ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்துட்டு கோதுமை தோசை தாங்க ஊற்றலான்னு இருக்கேன். அதுக்காக நான் வந்து சாரி, அது என்ன, பொட்டுக்கடலை சட்னி தான் வந்து அரைச்சிருந்தேன். அதை வந்து சட்னியை வந்து தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். ஆக்சுவலி நான் யூஸ்வலாக பண்ணுறதை விட இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் அதிகமாக போட்டு அரைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும். இன்றைக்கி நான் கொஞ்சம் கெட்டியாக வேறு ரெடி பண்ணிட்டேன். ஸோ அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இன்னொன்று, கோதுமை தோசை பிடிக்கவே பிடிக்காது. அதனால் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவேன். இப்போ வந்து 2 எடுத்துக்கிட்டேன் ஆனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறம் இன்னொன்று, இந்த தோசைக்கு வந்து இந்த தக்காளி சட்னி, வெங்காய சட்னி இதெல்லாம் வந்து செட்டே ஆகாதுங்க. ஓரளவுக்கு அந்த பொட்டுக்கடலை சட்னி தான் ஓகேவாக இருக்கும். இல்லாட்டி தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். ஸோ அப்புறம் இதுதான் காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணேன். இன்னொன்று, பசங்க வந்து 2 பேரும் இந்த தோசையை சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அரிசி மாவு தோசை தான் தனியாக நான் ஊற்றுவேன். அதே போல் லஞ்சுக்கு வந்து சொரக்காய் கூட்டு மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா 2 பேர் தான் இருக்கோம். நான் வந்து டயட் எடுக்கிறேன் அப்படின்னும்போது காலியாக மாட்டாங்குது. ஒரு வேளை மட்டும் தான் நம்ம சமைக்கிறதா இருக்கேன். இன்னைக்கு பாருங்கள், நான் மதியம் வச்ச சாப்பாடு மீந்து போயிடுச்சு. திரும்ப நைட்டுக்கு அதையே நான் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அளவு தெரியாமல் அதிகமாக வச்சுட்டேன் வேறு. அப்படி தான் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, வேஸ்ட் ஆக்க முடியாது. இங்கே இருக்க விற்கிற விலைவாசிக்கு நம்ம ஃபுட்டை வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி நைட்டும் நான் ரைஸே சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலி. இந்த கோதுமை தோசை தான் நான் இப்போதைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்கிறேன். நான் வந்து தோசை மார்னிங் ஊற்றும் போதே பருப்பும் வந்து குக்கரில் வச்சுட்டேன் ஆக்சுவலி. இது வந்து கூட்டுக்காக வச்சுருக்கேன். ஆக்சுவலி ஹஸ்பண்ட் வந்து காலைல சொன்னாங்க, தர்பூசணியோட தோலில் வந்து கூட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும், நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு வாட்டர் மெலன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் காலையில், கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சமாக ஃப்ரூட்ஸு. இங்கே பாருங்கள், நான் சமைக்க விடாமல் பசங்க 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க பயங்கரமாக. பாப்பா வந்து தம்பி வந்து அடிச்சிடுறான் இப்போலாம் அதிகமாக. 2 பேரும் அடிச்சுக்கிறதே வேலையாக வச்சுக்கிறாங்க இப்போ. அவனா வந்து ஆதினி அடித்தான்னா ஆதிரன் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது, ஆதிரன் வந்து ஆதினி அடிச்சிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. உங்கள் வீட்லேயும் பசங்க இப்படி தான் அடிச்சுக்கிறாங்களான்னு சொல்லுங்கள். பசங்க இப்படியே தாங்க எப்போ பார்த்தாலும். இன்னொன்று, ஒருத்தர் வச்சுருக்க டாய்ஸ் தான் இன்னொருத்தர் வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க வேறு. அதுக்கும் 2 பேரும் சண்டை போட்டுப்பாங்க. அப்பா முடியலம்மா, சீரியஸாக முடியலன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த மாதிரிலாம் டாய்ஸ்லாம் நீங்கள் யாராவது 90s கிட்லாம் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டாய்ஸ்லாம் நம்மலாம் வாங்கியே போட்டிருக்க மாட்டாங்க நமக்கெலாம் பேரண்ட்ஸு. இப்போல்லாம் இந்த பசங்களுக்கு எவ்வளோ டாய்ஸ் நம்ம வாங்கி தரோம் பார்த்துக்கோங்க. இதுதாங்க நான் மார்னிங் அரைச்ச சட்னி, தோசை. ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்து 3 தோசை கொடுத்தா நான் வந்து 2 தோசை வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலி தோசை கொஞ்சம் மொத்தமாக இருந்த மாதிரியே இருந்துச்சு இன்னொன்று. அப்புறம் காலைல வந்து இர்ஃபான் ப்ரோவோட வீடியோ தான் வந்து பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி சில டைம் வந்து நல்லாவே டெம்ட் ஆகும் இந்த மாதிரி நான்வெஜ் வீடியோலாம் போடுறப்பன்னு வச்சுக்கோங்களேன். ஆதிரியை தோசை சாப்பிட சொன்னால் பாப்பா வந்து சாப்பிட மாட்டேன்றா. எங்கள் ஆதிரன் பாருங்கள், எதுவுமே வேணாம், அவன் வந்து ஞானி மாதிரி ஐபேட் எப்போவுமே கையில் வச்சுப்பான்னு வச்சுக்கோங்களேன். நான் சாப்பிடும்போது பாப்பா வந்து எட்டி எட்டி பார்த்தா, பட் வாங்கிக்கவே இல்லை, சாப்பிடவும் இல்லை. என்னைய வந்து கொஞ்சிட்டு மட்டும் போனா. பாருங்கள், அவளுக்கு வந்து டான்ஸ்னால் அதுதான், ஜம்ப் பண்ணுறது தான் அவளோட டான்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அம்மா வந்து கொஞ்சுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரா அவளே பாருங்க, அவளே வருவா. இப்படி சில டைம் அவளே கொஞ்சுவா, அவளே முத்தம் கொடுப்பா, அவளே போயிடுவா. எப்படி பண்ணுறா பாருங்களேன். ஆக்சுவலி இதெல்லாம் எனக்கு கிடைக்க 5 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்களேன், ஆதினி வந்து முத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் உடனே கொடுத்துருவா. இங்கே பாருங்க எப்படி எப்படி கொடுப்பா பாருங்க. ஆனால் எங்கள் ஆதிரன் கிட்ட வந்து கெஞ்சணும் அப்படியே. அவன் வந்து வர வர அப்பா பிள்ளையா மாறிட்டே வரான்னு வச்சுக்கோங்களேன். அப்பா ஒரு 10 நிமிஷம் ஹாலில் இல்லைன்னா அப்பா அப்பா அப்படி சொல்லி கேட்டே இருப்பான். ஸோ இந்த வாட்டர் மெலன் தான் காலைல எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா ஜூஸியாகவே இருந்துச்சுங்க. நல்லா தண்ணி நிறையா இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த மாதிரி பழம் தான் வந்து எடுத்துக்கணும். இவங்க 2 பேரும் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த தேனூர் மஞ்சக்குருவி அந்த பாட்டுக்கு வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு கான்சர்ட், இளையராஜா கான்சர்ட் நடக்கும்ல, அதில் வந்துட்டு அந்த பாட்டை பார்த்து பார்த்து 2 பேரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. மார்னிங் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சதுக்கப்புறம் அப்போவே எல்லா விசில்ஸும் வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். ஸோ அதான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். காலைல ஹஸ்பண்ட் வந்துட்டு அந்த வாட்டர் மெலன் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் கட் பண்ணி கொடுத்ததை நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், மீதி வந்து அப்படியே இருக்குது. அவங்க வந்து கால் பேச போயிட்டாங்க. அப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நான் கட் பண்ணி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து சாப்பாடு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போல்லாம் வந்துட்டு நான் தான் சொன்னேன் இல்லையா, குக்கர்லலாம் சாப்பாடு செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் சாப்பாடெலாம். ஆக்சுவலி உண்மையாகவே அதில் அந்த ரைஸில் இருக்க ஸ்டார்ச்லாம் எடுத்துட்டா நமக்கு உண்மையாகவே சாப்பாடு வந்து சாப்பிடும்போது வெயிட் விழுவாது பெருசாக. இன்னொன்று, நம்ம அதிகமாக வேலை செய்யும்போது எல்லாமே வந்து இதாகிடும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு இங்கே வேலையும் கம்மி, வீட்டில் இருக்கோம், அதனால் கண்டிப்பாக வந்து வெயிட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த சுரக்காய் வந்து நல்லா இருந்துச்சுங்க. லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தது வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சு. இது வந்து நல்லாவே, ஆனால் பிஞ்சு சுரக்காயாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இடையில மட்டும் எங்கேயோ ஒரு ஓட்டை மாதிரி ஒரு 2 இதில் இருந்துச்சு. அப்புறம் அதை வரையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் மீதி சுரக்காயை மட்டும் கட் பண்ணி போட்டேன். சில காய்கறிகள்லாம் பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நம்ம ஊரில் எவ்வளோ சீப்பாக கிடைக்கும், இது ஏன் இங்கெல்லாம் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்லாம் ஒன்று ஃபீல் ஆகும். பட் இது இங்கே வெறும் இது கொஞ்சம் கம்மியான விலை தான் இங்கெல்லாம். சில வெஜிடபிள்ஸ்லாம் தோணும் அப்படி. இப்போல்லாம் நான் வந்து யூஸ்வலாக வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த சொரக்காய், சௌசௌ, இந்த நீர்க்காய் வந்து அடிக்கடி நான் எடுத்துக்கிறேன் இப்போதைக்கு. வீக்லி வந்து இதெல்லாம் ரிப்பீட்டட் வெஜிடபிள்ஸாக ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். இது அப்புறம் பாலக்கீரை அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னோட இது வந்து எய்ம் வந்து நான் இப்போ வெயிட் ரெடியூஸ் ஆகிறத விட எனக்கு வந்து பெல்லி ரெடியூஸ் ஆகணும், அதுதான் என்னோட எய்மாக இருக்குது. பட் நான் சரியாக எக்ஸசைஸ் பண்ண மாட்றேன், எனக்கே அது தெரியுது. நான் எழுந்து நல்லா கண்டினியூஸாக ஒர்க் அவுட் பண்ணால் கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த மம்மி டம்மிலாம் ரெடியூஸ் ஆகிடும். ஆனால் நான் ஒரு லேசியாக இருக்கேன். எப்படிடா இது குறைக்கிறது? ஏன் அப்படின்னா ரூமை விட்டு ஹாலுக்கு வந்தால் ரொம்ப கோல்டாக இருக்குங்க. இங்கே நான் வந்து ஹீட்டர் போட்டுட்டு கொஞ்சம் ரூம்லாம் ஹால் வந்து வார்ம் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து அதை பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். சரியான லேசி கேலாக இருக்குது எனக்கு. எனக்கு கேலாக இருக்கேன் நானே. நான் வந்து எப்போவுமே கூட்டு ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணுவேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஆனியன் போட்டுப்பேன். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துப்பேன். ஒரு 3-4 சேர்த்துப்பேன். சில டைம் வந்து தக்காளி போடுவேன், சில டைம் போட மாட்டேன். இன்றைக்கி கூட நான் போடலைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் காய் சுரக்காயை நல்லா வதக்கிட்டு ஒரு 30% 40% வெந்ததுக்கப்புறமா வந்து பருப்பு சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு சால்ட்டு செக் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிப்பேன் அதுலேயே. அப்புறமேட்டுக்கு பருப்பு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா குக் ஆகுற வரையும் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மாற்றி வச்சுருவேன் வேறு பாத்திரத்துக்கு வெந்ததுக்கப்புறமா. சில டைம் வந்து காயெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தாளித்து கொட்டுவோம். லாஸ்ட்டாக தாளித்து கொட்டுக்கும் போது எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கிள்ளி போட்டு தாளித்து கொட்டினா அது நல்லா வாசனையாக இருக்கும். சில டைம் வந்து சீக்கிரம் குக் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டே தாளிச்சிடுவேன் எப்போவுமே. இதுதாங்க இந்த ஆத்திரத்தில் அண்டாக்குள்ளே கையை விட்டா கூட நுழையாதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான். ஃபோர்க்கை தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டாக சட்டி சோறு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி சட்டியில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் வந்து தம்பி வந்து நானும் 2 நாளாக பார்க்குறேன், எப்போ பாரு இட்லி பாத்திரத்தை வச்சா கரெக்டாக இப்போலாம் இட்லி வேணும் அப்படின்னு கேட்குறான். தோசைகளை வச்சா தோசை வேணும்னு கேட்குறான். அந்த மாதிரி வாணல் வச்சுட்டா நான் வத்தல் பொரிப்பேன், அப்பளம் பொரிப்பேன்ற ஞாபகத்தில் வாணல் பார்த்துட்டு அம்மா ஆ ஆ அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஸோ அவங்களுக்காகவே கொஞ்சம் பொரிச்சேன். பொரிக்கும் போதே நான் 4 சாப்பிட்டு பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது தாங்க நான் மதியம் எடுத்துக்கிட்ட ரைஸு. கொஞ்சம் ஒயிட் ரைஸும் கொஞ்சம் சுரக்காய் கூட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஆனால் அப்பப்போ இடையில வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டேன் தான் நான். என்ன எந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆகுதுன்னு தெரில, பார்க்கலாம், ட்ரை பண்ணுவோம். ஆக்சுவலி நான் ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஒர்க் அவுட் பண்ணால் தான் எனக்கு வந்து டம்மி ரெடியூஸ் ஆகும். நான் இப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுனால மட்டும் ரெடியூஸ் ஆகிடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எனக்கு பேக் டு ஃபார்ம் வரணும்னு தான் ஆசை. அது என்னோடய கையில் தான் இருக்குது. நைட்டு வந்து சாதம் மதிய சாப்பாடு மீந்து போச்சுங்க. அதனால் நான் வந்து 4 எக்கு போட்டு சும்மா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணுறேன். இதுக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு 4 எக்கு உடச்சி ஊற்றிட்டு லைட்டாக வந்துட்டு சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா பொரிஞ்ச வரையும் வணக்கிட்டு நான் வந்து 4 பெப்பர் போட்டு மிக்ஸி ஜாரில் அடிச்சிக்கிறேன். இது கூடயே வந்துட்டு சில்லி சாஸு, சோயா சாஸு, அப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ், 3 சாஸுமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சாதத்தை போட்டு நல்லா கிளறிட்டு சால்ட்டு இதெல்லாம் வந்து ஓகேவான்னு பார்த்து செக் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவு சால்ட்டை திரும்ப ஆட் பண்ணிவிட்டு திரும்ப பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சாப்பாடு நல்லா சூடாகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா ஃப்ரைட் ரைஸ் ஸ்மெல் வந்துச்சு. அப்புறமா லைட்டாக கொரியண்டர் அதில் தூவிக்கிட்டேன். இது வந்து ரொம்ப வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செய்ய வேண்டிய ஃப்ரைட் ரைஸ்னு வச்சுக்கோங்களேன். எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். பட் டேஸ்ட் வைஸ் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக.